ஏய் சங்கர், அந்த பாட்டை பாரு. ஏய் மாத்தாத. என் லவ்வர் இப்பதான் மெல்ல மெல்ல லவ்க்கு வந்துட்டு இருக்காரு. பார்த்தாவது இன்ஸ்பயர் ஆகட்டும்.
நந்தினி, என்ன சொல்ற?
நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. என் அண்ணன் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா நீ அப்ப லவ் பண்ணி தானே ஆகணும். அதை இப்பவே கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும்ல. அந்த த்ரில்லே வேற.
ஆ, நாளை கல்யாணம் நடக்க போகுதுன்னு இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்குவாங்களா?
அம்மாடியோ, உன்கிட்ட கூட ரொமான்டிக் டச் இருக்கே. நான் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் போயிட்டியா கண்ணா? வெளிய காட்டிக்கலனாலும் நீ பெரிய திருடன் தான்.
நீ மட்டும் என்ன குறைச்சல? எவனையோ லவ் பண்றேன்னு நம்ப வச்சு எனக்கு ஃபிட்டிங் போட்டு கரெக்ட் பண்ணலையா?
அத கரெக்ட் பண்றதுன்னு சொல்ல மாட்டாங்க, இஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏய், தமிழ்நாட்டையே கலக்குன அருந்ததி நான் தான் தெரியுமா? எனக்கு என்னப்பா குறைச்சல்?
எல்லாம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
உனக்கு எப்படி தெரியும்?
சார் என்ன சாப்பிட்றீங்க?
என்ன வேணா ஆர்டர் பண்ணு.
பிரியாணி.
எத்தனை? ரெண்டா மேடம்?
எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எப்படி தெரியுது?
லவ்வர்ஸ் மாதிரி தெரியுது மேடம்.
நாங்க இன்னும் ஃபுல் லவர்ஸ் இல்லப்பா, ஹாஃப் லவர்ஸ் தான்.
என்ன மேடம், லவ்வர்ஸ்ல கூட ஃபுல் லவர் ஆஃப் லவர்னு இருக்காங்களா என்ன?
தலையெழுத்து சரியில்லாம போனா குவார்டர் லவர்ஸ் கூட இருப்பாங்கயா. அது எதுக்கு, நீ போய் பிரியாணி எடுத்துட்டு வா.
சரி மேடம்.
சங்கர், நீ எனக்கு ஊட்டி விடுறியா? நான் உனக்கு ஊட்டி விடுறேன்.
மண்டைய காய விடாத, பிரியாணி தின்னு.
திருப்பாச்சியா திருநெல்வேலியா, எந்த பக்கம் போனா கரெக்டா இருக்கும்?
தம்பி, உன்னை ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க போன நீ? உன்னதான்.
நானா வேலிக்கு, திருநெல்வேலிக்கு.
எதுக்கு?
எதுக்கா? அங்கதானே அடிக்கடி எல்லாரும் வெட்டிக்கிட்டு சாகுறானுங்க. உப்பு பெறாத விஷயத்துக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு சாகுற முட்டா பசங்க இருக்கிற இடத்துல தான் நமக்கு வேலை.
அப்படிங்களா? நீங்க யாருங்க?
பேண்ட் போட்டா ஸ்டூடெண்ட், ஷர்ட்டு போட்டா ஏஜென்ட், டோட்டலா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்.
அவனுங்க வெட்டிட்டு சாவறதே பணத்துக்காக தான். இதுல உங்களுக்கு என்ன கட்ட போறாங்க?
சரி, இதுக்கு முன்னாடி நீ பாலிசி போட்டிருக்கியா?
இல்லையே,
போடலையா? நீ செத்தா எங்க போவேன்னு உனக்கு தெரியுமா மொட்டை?
தெரியாதே.
ஆனா நீ கட்டுற பாலிசி மட்டும் நீ செத்ததுக்கு அப்புறம் டைரக்டா உங்க வீட்டுக்கு வந்துரும்.
நல்லா இருக்கே.
அப்படின்னா கையெழுத்த போடு. பத்தாயிரம் ரூபாய் பாலிசிக்கு முதல் இன்ஸ்டால்மெண்ட் கட்டு. மொட்டையனுக்கே மொட்டை போட்ட நாம பெரிய ஆளுதான்.
எல்லாம் சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
திருப்பாச்சி.
ஆ, முதல்ல நீங்க பாலிசியை போடுங்க.
ஏன்
நீங்க போய் சேர்த்துட்டா உங்க ஃபேமிலி கேரண்டி வேணுமா?
கேரண்டி தேவையில்லைன்னு தானே உங்களால ஏமாத்தி சம்பாதிக்கிறேன்.
ஆ?
நிறுத்துக்கிறேன் நிறுத்துக்கிறேன் நிறுத்துக்கிறேன். லிஃப்ட்ண்ணே லிஃப்ட்ண்ணே லிஃப்ட்ண்ணே.
லிஃப்ட் வேணுமா?
ஆமாண்ணே.
லிஃப்ட் கொடுக்க திருட்டோம். ஒரு பையனை பொண்ணு ப்ளூ சஃபர்ல இந்த பக்கம் போனாங்க. எங்க போனாங்க தெரியுமா?
இவனுங்களும் மூளையை முட்டியில வச்சுக்கிட்டு திரியிற ரவுடி பசங்க தானா? எப்படியும் இவனுக்கு முப்பத்தஞ்சு வயசை தாண்டி உயிர் வாழ போறது இல்ல. இவனுங்க டைரக்ஷனை டைவர்ட் பண்ணி நம்ம பாலிசியை கறந்துட வேண்டியதுதான்.
என்னடா நீயே பேசிட்டு இருக்க? உனக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லு.
தெரியும்ண்ணா, திருப்பாச்சி சைடு போனாங்கண்ணே.
எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லு. திருப்பாச்சி பக்கமா?
ஆமாண்ணே, நிஜமாண்ணே, உங்க மேல சத்தியம் என்ன?
நிஜமா?
அண்ணா, இவனை நம்பாதீங்கண்ணே, ஏதோ சந்தேகமா இருக்கு.
இப்போதைக்கு உன்னை நம்புவேன்டா.
ஆ
ஏதாவது தப்பாச்சுன்னா அங்கே போட்டு தள்ளிடலாம்.
ஆ ஏற.
ஏய், மேலே ஏறி வாடா. ஆமா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னா உங்க எல்லாரையும் எப்படி பாலிசி கட்ட வைக்கிறது இப்ப யோசிச்சுட்டு இருக்கேண்ணா.
நீ என்ன சொன்னாலும் நாங்க கட்ட மாட்டேன்டா.
அண்ணே, ஆட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா நான் கழுத்துல போடுறாங்க. தண்ணி தெளிச்சு கதையை முடிக்கிறதுல அதே கதி தானே உங்களுக்கு.
என்னது?
அண்ணே உட்காந்து பொறுமையா பேசலாம், உட்காருங்கண்ணே. அண்ணே அண்ணே, இப்போ நீங்களும் செத்து போய் பாஸ்கர் அண்ணனும் செத்து போயிட்டா உங்களை நம்பி இருக்கிறவங்க கதி என்னன்னு? அதோ கதி தானே. நீங்க என்ன கவர்மெண்ட் வேலையா பாக்குறீங்க? பென்ஷனு பிஎஃப் ஆர்எஃப் எல்லாம் வர்றதுக்கு நீங்க இல்லாம உங்க பிள்ளைங்க பட்டினி கிடந்து வீடு இல்லாம நடு ரோட்ல வந்து நின்னு செத்து போனதுக்கு அப்புறம் தூக்கி போன ஆளுங்க இல்லாம அந்த போன நாரி சிக்கி சீரழிச்சு.
போதும்டா போதும்டா, இப்பவே பாலிச போட்டுறடா. என்னடா
அண்ணா, இவன் ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்கானே.
நம்ம புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும்னு இவன் எவ்வளவு தெளிவா சொல்றான், இவனை போய் சந்தேகப்படுறிய? டேய், இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா. எல்லாரும் பாலிசி போடுங்கடா.
கட்டுங்கண்ணே கட்டுங்கண்ணே,
டேய், அண்ணன் சொன்னா சரியா தான்டா இருக்கும், போடுங்கடா.
இதுல ஒரு கைது போடுங்கண்ணே, தெளிவா போடுங்கண்ணே.
Shankar, I love you. I love you. Shankar, do you love me too? You love me too? Shankar, இந்த பிளேஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல?
கிளம்பலாமா?
கிளம்பலான்னு தோணுதா? இந்த இடத்த விட்டு உனக்கு கிளம்பலான்னு தோணுதா? உனக்கு ரசனையே கிடையாது. அது இருந்திருந்தா என்னை எப்பவோ லவ் பண்ணிருப்ப.
என்னது?
ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி ரொமான்டிக் பிளேஸ்ல என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல இருந்தா டெம்ப்ட் ஆகி கமிட் ஆகி போயிடுவியோன்னு பயம் உனக்கு.
அருட, நீ உண்மையிலேயே புத்திசாலிதான். செக் போஸ்டுக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கு. இப்ப இருந்து நடக்க ஆரம்பிச்சாதான் போய் சேர முடியும்.
ஏய் ஏய், சரியான முரட. உனக்கு எங்க தெரிய போகுது பொண்ணோட மனசை பத்தி? உன்ன சொல்லி குத்தம் இல்ல, என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
புக்கு படிச்சுட்டு உட்காந்துருக்க, உனக்கு பயம் இல்லையா?
காதல்னா என்னன்னு இந்த புக்கை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க கல்யாணங்கிற பேர்ல ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறாங்க. அதுவே பஞ்சபூதங்கள் காதலுங்கிற பேர்ல ரெண்டு மனசு சேர்த்து வைக்குது அப்படின்னு இந்த புக்ல இருக்கு.
அதை எழுதினவர் எங்க இருக்காரா?
லண்டன்ல.
பொழைச்சு போனான். இல்லைன்னா பூதம் பிசாசுங்கெல்லாம் வாழ்ற இடத்துக்கு அவனை அனுப்பி வச்சிருப்பேன்.
ஐயோ, பஞ்சபூதம்னா அது இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
அதை படிச்சு நீ பைத்தியமாகறியோ இல்லையோ, உன்னால என் மண்டை சூடாயிடுச்சு.
நான் சொல்றது நீ செஞ்சா இனிமே நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்.
வார்த்தை மாற மாட்டியே. அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஒருத்தர் கண்ணு ஒருத்தர் கண்ணு சிமிட்டாம அஞ்சு நிமிஷம் பாத்துக்கலாம்.
ம், அப்படி பார்த்தா
நம்ம காதல் உண்மைனா ஃபோர்ஸஸ் ஆஃப் நேச்சர் ஏதாவது ஒரு சிக்னல் கொடுக்கும். அப்படி எதுவும் கொடுக்கலன்னா என்னோட காதல் ஒன் சைட் லெவன் நான் டிசைட் பண்ணிக்கிறேன்.
அப்படி போடு. இவ்வளவு நாளைக்கு இப்பதான் உருப்படியான வார்த்தை சொல்லியிருக்க.
Be serious.
சரி சரி வா.
Thank you, thank you so much. ஏய் சங்கர், இப்போது என் காதல நம்புறியா? பஞ்சபூதங்கள்ல காத்து நம்ம காதல நிஜம்னு நம்புது. அப்போ நீ கூட என்ன காதலிக்கிற, ஒத்துக்கோ.
ஏய் சரி சரி, இந்த மாதிரி மலை பிரதேசத்துல காத்து இல்லாம வேற என்ன இருக்கும்? காத்தை பிடிச்சிட்டு தொங்குறதை விட்டுட்டு சீக்கிரம் வா.
கிராக்.
அந்த சங்கர் ஒரு ரூட்ல போயிட்டான், இந்த பாலிசிக்காரன் நம்மள ஒரு ரூட்ல டைவர்ட் பண்ணி விட்டானடா.
எல்லாரும் எங்கடா போய் தொலைஞ்சீங்க?
உசிலம்பட்டியில இருக்கோண்ணா.
அங்க என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒன்னும் புடுங்கலண்ணா, எங்க கிட்ட இருந்தா ஒருத்தன் எல்லாத்தையும் புடின்னு ஓட்டானா.
அந்த சங்கரை போட்டதுக்கு அப்புறம் பாஸ்கர் அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்லு.
இப்போ அந்த சங்கரை போடுறது இல்ல, முதல்ல அந்த பாலிசிக்காரனை போட்டு தள்ளிட்டு தான் மறுவேலை.
ஆ.
ஏய் என்னது சின்ன பிள்ளை தருமா?
சின்ன பிள்ளை கிடையாது, கல்யாணம் பண்ணிக்க போற அளவுக்கு பெரிய பொண்ணு.
ம், அது எனக்கு எனர்ஜி.
சிகரெட்டை மறந்துரு. எனக்கு அலர்ஜி. இது பாரு, நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணி எனக்கு முத்தம் கொடுக்கும் போது இந்த சிகரெட் ஸ்மெல்லால நான் அப்செட் ஆயிடுவேன். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அப்செட் ஆயிடும். அதனால இன்னில இருந்து சிகரெட்டை மறந்துடு.
ம் ஓகே. அப்படின்னா இந்த நிமிஷத்துல இருந்து நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், சிகரெட் மட்டும்தான் குடிப்பேன். ஏய் நந்தினி,
நீ மாறலன்னா என்ன, நான் தம் அடிக்க ஆரம்பிச்சிடுறேன். அலர்ஜி எல்லாம் போயிடும்ல.
நந்தினி என்ன பைத்தியக்காரத்தனமா? சிகரெட்டை கூட
நீ மாத்திக்கிறேன்னு சொல்லு, கொடுக்குறேன்.
முடியாது.
நான் கொடுக்க மாட்டேன்.
நந்தினி விளையாடுத்தனம் பண்ணாத, சிகரெட்டை கொடு. நந்தினி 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 நந்தினி.
ம் தூக்குடா.
ம்
ரொம்ப பயந்துட்டியா?
நந்தினி, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் உங்க அண்ணனுக்கு எப்படி சமாதானம் சொல்லியிருப்பேன்?
உன் மனசுல நான் இருக்கேன்னு நீ சொல்ற வரைக்கும் எனக்கு ஒன்றும் ஆகாது. சங்கர், என் உயிர் போனதுக்கு அப்புறம் கூட நீ I love யூன்னு சொன்னா போன உயிர் எனக்கு திரும்பி வந்துடும். பஞ்சபூதங்கள்ல நெருப்பு நம்மள ஒன்னா சேர வைக்கிறதுக்கு கீழே தள்ள விட்டுச்சு. நிலம் நம்மள நல்லபடியா காப்பாத்துச்சு. சங்கர், இந்த நேச்சரை நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கும் போது நீயே என்னை விட்டு விலகி போக நினைக்கிற.
ஏய், ஒரு வயசு பொண்ணு இப்படி தனியா விட்டுட்டு போறியே. ஏய் ஹாஃப் லவர், உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், என் கைய புடிச்சுக்கிட்டு போக கூடாதா? ஏய் ஏய் கோட்டை லவர்,
நீங்க கட்டுற பாலிசி எனக்காக கிடையாது, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைங்களுக்காகவும். நெக்ஸ்ட் பேரை சொல்லுங்க.
வீரமுத்து.
வீரமோ அண்ணே வணங்கண்ணே. ப்ளூ சஃபாரி கட்சிச்சானே?
டேய், உண்மையா சொல்றேன், அந்த ப்ளூ சஃபாரி காரை பாத்திருக்கியாடா நீ?
உங்க மேல சத்தியமா தெரியுண்ணே, அவன் திருநெல்வேலி பக்கம் தானே போனான்.
டேய், திருப்பாச்சின்ற, உசிலம்பட்டின்ற, கிடாரிப்பட்டின்ற, திருநெல்வேலின்ற என்னடா நினைச்சுக்கிற உன் மனசுல?
நானே இப்படி போய் அப்படி வந்து
இன்னும் என்னடா இவங்கிட்ட பேசிக்கிட்டு போட்டு தள்ளுங்கண்ணா.
எனக்கு எல்லாருமே சேர்ந்து இன்னும் முத்தம் கொடுங்க மாமா. மாமா மாமா, அந்த ப்ளூ சஃபாரி யாருக்கு தெரியுமா? எந்ததான் நான் யார் தெரியுமா? நான் தான் கந்தர்வ கோட்டை ராஜா. அது மட்டும் இல்ல, அருந்ததியோட புருஷன். அருந்ததி எங்க மாமா? சொல்லு மாமா, அருந்ததி எங்க? பொம்மை அங்கதான் இருக்கியா? நான் வருவேன் வருவேன், கட்டாயம் வருவேன்.
டேய், இவனை அடிச்ச அடியில மண்டை குழம்பி பைத்தியம் புடிச்சு.